வணக்கம். கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை. இந்த வால்பாறை அப்படின்னு சொன்னாலுமே அந்த ஏரியா முழுக்க இயற்கை எழில்மிகு பகுதி, மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு இயற்கை காட்சிகளை நாம் கண்டு ரசிக்கக்கூடிய பகுதி. அதே பகுதி போன்று தமிழகமெங்கும் இருக்கின்ற நூற்றி எண்பது கிராமத்தில் வாழ்கின்ற ஏழை எளிய மக்களின் வாழ்வாதார உரிமைகளை பறிக்க காத்து கொண்டிருக்கிறது ஒன்றிய அரசு. இந்த மலைவாழ் மக்கள், அதன் பிறகு வனப்பகுதியோரம் இருக்கின்ற மக்கள், இவர்கள் அனைவரையும் வெளியேறுவதற்கு உரிய ஒரு மசோதாவை தயார் செய்து அந்த மசோதாவை பார்லிமெண்டில் தாக்கல் செய்ய இருக்கிறது. இந்த மசோதா என்ன மசோதா? இந்த மசோதாவை தாக்கல் செய்ய விடுவார்களா, விடமாட்டார்களா? யார் யார் மறுப்பு தெரிவிக்கப் போகிறார்கள்? இதனால் ஆகப்போவது என்ன அப்படின்னு பல விஷயங்களை நம்ம வந்து எதிர்நிஜம் நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். சுற்றுச்சூழல் உணர்திறன் வரைவு, இதுதான் அந்த மசோதா. இந்த மசோதாவை தயார் பண்ணிட்டாங்க. இது என்ன மசோதா அப்படின்னா, கிட்டத்தட்ட மலைவாழ் மக்கள், வனப்பகுதியில் இருக்கின்ற கிராமங்கள், இந்த ஆக மொத்தம் நூற்றி எண்பத்தி மூணு கிராமங்கள் இருக்கிறதா நமக்கு தகவல் வருது. இந்த நூற்றி எண்பத்தி மூணு கிராமத்து மக்களையும் அடியோடு ஒழித்து விட வேண்டும், கூண்டோடு காலி செய்து விட வேண்டும் என்பதுதான் இந்த மசோதாவின் நோக்கம், ஒன்றிய அரசின் நிலைப்பாடு இதுதான். என்ன இது காரணம், என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து சுற்றுச்சூழல் நம்ம பாதுகாக்கப்பட வேண்டும், மாசுபடியுது, அதனால வந்து இதெல்லாம் அகற்றினா சுத்தமாயிடும். அப்போ ஆளுங்களே இல்லாத காட்டை அழிச்சு ஈசா மையத்தை கொடுத்தாங்க, அது யாராலையும் கேட்க முடியல. இப்ப மனிதர்கள் வாழ்கின்ற இடத்தை ஒழிச்சு கட்டணும், ஏழை எளியோர்கள் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, மலைவாழ் மக்கள் இருக்கக்கூடாது அடியோடு அவங்கள ஒழிச்சிடணும் அப்படின்னு ஒன்றிய அரசு திடமாக இருக்கு இந்த முடிவில். இந்த நாட்டிலே பணக்காரர்கள் மட்டும்தான் வாழ வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டோடு ஒன்றிய அரசு செயல்படுகிறது என்பதுதான் இதன் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. அது மட்டுமில்லாமல் இதனால் ஏகப்பட்ட குடும்பங்கள் உள்நாட்டிலேயே அகதிகளாக வரப்போகிறார்கள். இதுதான் மிகப்பெரிய கொடுமை. இந்த மசோதா வந்து அறுபது நாட்களுக்குள் ஆட்சேபனை தெரிவிக்கலாம் அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. இந்த மசோதா நிறைவேற்ற போகிறோம், அதனால் இது வந்து அறுபது நாட்களுக்குள்ள நீங்கள் யாராவது ஆட்சேபனை தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசு சொல்லியிருக்கு. தற்போது இந்த வரைவு மசோதா நிறைவேற்றப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இதில் யார் பாதிக்கப்படுறாங்க? ஏழை எளியவர்கள் தான் பாதிக்கப்படுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் மலைவாழ் மக்கள் எங்கே போவாங்க? அவங்க ஆண்டாண்டு காலமாக தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த மக்கள் சொந்த நாட்டிலேயே அகதிகளாக போக போகிறார்கள். இதற்கிடையில இந்த மசோதாவை தமிழக அரசு வரவேற்குது அப்படின்னு பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா பிஜேபிக்காரங்க. இது வந்து வால்பாறையிலிருந்து நம்ம செய்தியாளர் சொல்றார். இப்ப இதுக்காக இதை கண்டித்து மசோதாவை நிறைவேற்றக்கூடாது என்று வால்பாறையில் பலவிதமான போராட்டங்கள் நடத்தி அதை வந்து தமிழக அரசுக்கு ஒரு மனுவாக கொடுக்குறாங்க. அதாவது மத்திய அரசுக்கு நீங்கள் வந்து இதை கடுமையாக எதிர்க்கணும், இந்த இந்த மசோதாவை தாக்கல் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானங்கள் போடுறாங்க. எப்படி தீர்மானங்கள் போடுறாங்க அப்படின்னா, கோவை மாவட்டம் வால்பாறை பகுதியைச் சேர்ந்த மக்கள் உரிமை மீட்பு குழு இவங்க தான் இதை வந்து முன்னெடுத்து செய்கிறாங்க, மக்களுக்காக போராடுகிறார்கள். இவர்களோட அங்கே இருக்கின்ற அனைத்து தரப்பினரும், அரசியல் அரசியல் தலைவர்கள் உட்பட, கட்சிக்காரர்கள் உட்பட, பொதுமக்கள் உட்பட, உணவு விடுதிகள், தங்கும் விடுதிகள் எல்லாம் கடையடைப்பு, கவன ஈர்ப்பு தீர்மானம் ஒன்று எட்டுன்னு வராங்க. கடையடைப்பு போராட்டம் அங்கே பயங்கரமாக நடந்துருக்கு, நடந்து முடிஞ்சிருக்கு முடிஞ்சிருக்குன்னு வச்சுங்களேன். அப்படி இருக்கும் பொழுது அதனோட ஒன்றிய அரசு எடுத்து இந்த மசோதாவை அவங்க வந்து கண்டித்து தீர்மானங்கள் போடுறாங்க. பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் முன்னிலையில் கூட்டம் நடைபெற்றது. கூட்டம் நட நடந்திருக்கு. அதில் வந்து வரைவு மசோதாவை எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. புரியுதுங்களா? அந்த எம்பியுடைய இதில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வால்பாறை நகராட்சியிலும் இந்த மசோதாவை எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
யாரை எதை பேசுகிறாய் என்பது முக்கியமல்ல. இந்த நாட்டு மக்களை, ஊரை காப்பாற்ற வேண்டியது கடமை, பொதுத்தண்டு செய்ய வேண்டிய கடமை.
அதனால இதை முதல் படியாக இதுல பாதிக்கிறது தேயிலை தோட்டங்கள் தான். தேயிலை தோட்டத்தை நம்பி தான் என்னை போன்ற வணிகர்கள் எல்லாமே அவங்க கொடுக்குற பணத்துல தான் நாங்கெல்லாம் இன்னைக்கு ஓரளவுக்கு செல்வாக்கோட பொருளாதாரத்தோட இருக்குன்னா தேயிலை தோட்ட தொழிலாளி நம்பித்தான். அதனால எந்த காலத்திலும் இந்த வால்பாறை வட்ட வியாபாரிகளாகட்டும் எந்த காலத்திலும் தொழிலாளி ஒரு பொழுதும் விட்டுக் கொடுக்க மாட்டேன். அது மனித மிருக தாக்குதலாக இருந்தாலும் கூட, சம்பள பேச்சு இருந்தாலும் கூட, அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல நடந்த பிளாக் சிஸ்டம் இருந்தாலும் கூட உடனடியாக வீதிக்கு வந்து கடையெடுத்து தமது எதிர்ப்பை தொழிலாளர் ஆதரவாக பதிவு செய்தது இந்த வியாபாரி. அதே போல.
மச்சன் என் சித்தப்பா இருக்கிற இடம் தான் இது. அதனாலதான் இவ்வளவு தூரம் தெளிவா சொல்றோம். அன்னைக்கு ஏன் நடக்கலைங்கிறதுக்கு ஆயிரம் காரணம் எடுத்து சொல்லலாம். இன்னைக்கு ஏன் நடக்குங்கிறதுக்கு சொல்றோம். இன்றைக்கு நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலமான கேரள மாநிலத்தில் புலிகள் சரணாலயத்தில் அங்க வந்து எக்கோ சென்சிட்டிவ் ஜோனே இல்ல. ஏன் இல்ல? அந்த மாநிலம் அந்த மக்கள் மீது அக்கறை கொண்டது. அக்கறை கொண்ட காரணத்தினால வரைபடம் தயாரிக்கிறதுக்கு முன்பாகவே எங்கெல்லாம் கிராமங்கள் இருக்கோ கிராம சபைகள்ல தீர்மானம் நிறைவேற்றினா, நகரமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றினா, அந்த தீர்மானத்தை அடிப்படையாக கொண்டு அங்க இருக்கக்கூடிய முதன்மை செயலாளர் சாண்டி உன்னி அவர்களிடம் கொண்டு போய் கொடுத்தாங்க. அவர் என்ன பண்ணார்? அவர் மத்திய அரசுக்கு பிரசன்ஸ் பண்ணாரு.
தமிழக வெற்றி கழகம் என்று இல்லாமல் ஒரு வால்பாறையில் தனிப்பட்ட ஒரு குடிமகனாக கலந்து கொள்வதில் பெருமை. இங்கே கூடியிருக்கின்ற அனைவருக்கும் அதில் பெருமை இருக்கிறது. உங்களுக்கு உரிமை இருக்கிறது, உணர்வு இருக்கிறது என்பதை இவ்வளவு கூட்டம் பரவாயில்லை, நம் மக்களுக்காக நம் மண்ணிற்காக இங்கே கூட்டப்பட்டிருக்கிறது என்பதை ரொம்ப பெருமை கொள்கிறோம். முதன் முதலாக தெரிவிக்கக்கூடிய ஒரு கூட்டமாக அது இருக்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டத்தை சிறப்பாக ஒருங்கிணைத்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் ஜெபராஜ் அண்ணன் அவர்கள் ஒரு இந்த பிரச்சனை வந்ததுமே உடனே வாட்ஸ்அப்ல ஒரு இது போடுறாரு, டக்குன்னு எல்லா சங்கத்துக்கும் அழைப்பு போடுறாரு, எல்லா தொழிற்சங்கத்துக்கும் அமைப்பு அமைப்பு போடுறாரு.
இந்த அனைத்து மக்களும் வால்பாறை காந்தி சிலை பேருந்து அருகிலே ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் செய்திருக்காங்க. மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் வால்பாறை நகராட்சியில் தீர்மானம் போடுற சொன்னோம் இல்லைங்களா, வால்பாறை திமுக நகர செயலாளர் குட்டி என்கின்ற சுதாகர் தலைமையில் நாடாளுமன்ற உறுப்பினர், அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி அவர்களும் இந்த போராட்டத்தில் கலந்துருக்காங்க. அந்த போராட்டத்திலையும் ஒரு தீர்மானத்தை போட்டிருக்காங்க வால்பாறை மக்கள். இதுக்கு மட்டும் இல்லை, நாடு முழுக்க இந்த நூற்றி எண்பத்தி மூணு கிராமங்கள் பாதிக்கப்படுகிறது. அது ஆகவே இந்த மசோதாவை எதிர்க்க வேண்டும், தமிழக அரசு இதை முனைப்புடன் செயல்பட வேண்டும் ஒரு தீர்மானம் போட்டு சிஎம் கிட்ட மனு கொடுக்க போறாங்க. அந்த ஆர்ப்பாட்டம் இதெல்லாம் வேலையெல்லாம் முடிஞ்சிருக்கு. ஈஸ்வரசாமி எம்பி என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி மசோதா தாக்கல் செய்து இது வந்து பாஸ் பண்ணிட்டாங்கன்னா எந்தெந்த பகுதியெல்லாம் பாதிக்க போகுதுன்னு சொல்றாரு. பொள்ளாச்சி, தேனி, நீலகிரி, சேலம், அதுக்கப்புறம் திருப்பூர் போன்ற பகுதிகள் அனைத்தும் அங்கே வாழ்கின்ற மக்கள் அனைவரும் பாதிக்கப்படுவார்கள் அப்படின்னு எம்பியும் சொல்றார். இப்போ இந்த தீர்மானங்கள், இந்த ஆர்ப்பாட்டங்கள் எல்லாமே எங்கெங்கெல்லாம் நிறைவேற்றப்பட்டது, இந்த ஆர்ப்பாட்டம் நகராட்சியில் வால்பாறை நகராட்சியில் போட்ட தீர்மானம், அப்புறம் வணிகர்கள், அப்புறம் அரசியல்வாதிகள், பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து ஊரில் போட்ட தீர்மானம் எல்லாமே தமிழக அரசுக்கு எடுத்துன்னு போகிறாங்க, முதல்வர்கிட்ட கொடுக்க போகிறாங்க. கொடுத்து இதை வந்து நீங்கள் நிறுத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு செயல செயலை முன்னிறுத்தி வால்பாறை மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். வால்பாறையில் இவ்வளோ பிரச்சனை போயின்னு இருக்கு. பல தோட்ட தொழிலாளர்கள், பல ஏழை மக்களுடைய வாழ்வாதாரம் பறிக்கப்படுக பறிக்கப்படுகின்ற நிலைமையில் அவர்கள் இருக்கின்றார்கள். இந்த மசோதாவை பாஸ் பண்ண போகிறாங்க பார்லிமெண்ட்டில். இதற்கு ஆட்சேபனை தெரிவித்து அறுபது நாளுக்குள்ளே பதில் கொடுங்க அப்படின்னு மத்திய அரசு சொல்லியிருக்கு. இப்போ இவங்க எல்லாம் தீர்மானம் போட்டாங்க. இந்த தீர்மானம் தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்க போகிறாங்க. இதுக்கிடையில் பாஜக பகிரங்கமாக குற்றச்சாட்டு வைக்குது. நம்ம இதெல்லாம் தீர இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான நில எடுப்பு, வனத்துறை சுற்றி இருக்கிற இடத்த எடுக்கிறதுக்கு எல்லாமே கவர்மெண்ட்டு, தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏற்கனவே சிபாரிசு பண்ணிடுச்சு, ஜிஓ போட்டாங்க அப்படின்னு அவங்க ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இதெல்லாம் எடுத்துக்கின்னு நம்ம வனத்துறை அமைச்சர் பொன்முடி அவர்களை சந்தித்து கேட்போம், இல்லை ஃபோன்லேயாவது கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு செக்ரட்டேரியட்டு நான் ஃபோன் பண்ணுறேன். என்னைக்கு? வியாழக்கிழமை. நல்லா தெரிஞ்சுங்க. Two five six seven double one four two அவருடைய ஆஃபீஸ் நம்பர். ஃபோன் பண்ண ஒரு டைப்பிஸ்ட் எடுத்தாங்க. டைப்பிஸ்ட் எடுத்துகிட்டு அசம்பிளியில் இருக்காருங்க, மத்தியானமாக சாயந்தரமாக பேசுங்க அப்படின்னாங்க. மறுபடியும் சாயந்தரம் பேசினேன். அப்புறம் ஒருத்தர் எடுத்து பேசுகிறாரு. சார் அவர் இல்லை சார், நாளைக்கு பேசுங்க சார் அப்படின்னாரு. வெள்ளிக்கிழமை பேசுகிறேன். வெள்ளிக்கிழமை பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, சார் அமைச்சர் போயிட்டாரு, சனிக்கிழமை நா நாளைக்கு சனிக்கிழமை நீங்கள் வந்து நாலு மணிக்கு நாலரை மணிக்கு பேசுங்க, அமைச்சர் இருப்பார், நீங்கள் பேசுகிறங்க அப்படின்னாரு. நான் என்ன பண்ணுறேன், மறுபடியும் சனிக்கிழமை ஒன்றரை மணிக்கு பேசுகிறேன். பேசி அவர் ஞாபகப்படுத்துறாங்க பிஏக்கு, இந்த மாதிரி நாலரை மணிக்கு பேச சொன்னீங்களாங்க, ஞாபகப்படுத்தலாம் ஃபோன் பண்ணுங்க. இல்லை இந்த மாதிரி அமைச்சர் வந்து வீட்டுக்கு போயிட்டாரு, சரிங்க அவருடைய மொபைல் நம்பர் கொடுங்க நான் பேசுகிறேங்க அப்படின்னு சொன்னேன். சொன்ன உடனே அவர் என்ன பண்ணார், நான் சாப்பிட்டுன்னு இருக்கேன் சார், ஒரு பத்து நிமிஷம் கழித்து பேசுங்க அப்படின்னு சொன்னார். சனிக்கிழமை மத்தியானம் பேசும்போது சாப்பிட்ருக்கேன்னு சொன்னார். சரி கொஞ்ச நேரம் பொறுத்து நம்ம பேசுவோம் அப்படின்னு வெயிட் பண்ணால் அவ்வளோதான், ஃபோனே எடுக்கலை, இது வரைக்கும் எடுக்கலை ஃபோன். அவர் செல்ஃபோன் நம்பர் கூட ஒன்றும் கொடுக்கல. அதுக்கப்புறம் நான் கவர்மெண்ட் லிஸ்ட்டு லிஸ்ட்டு படி கடை எங்கே எங்கே போய் நோண்டி கிண்டி லிஸ்ட்டு எடுத்தேன், மினிஸ்டர்ஸ் லிஸ்ட்டு. அதில் நம்பர் இருந்துச்சு. அந்த நம்பர் என்னென்னா nine double four three eight five double nine eight three இந்த நம்பர். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணால் தற்காலிகமாக நீக்கப்பட்டுள்ளது அப்படின்னு வருது. அப்போ இந்த குறைகளை நம்ம யாருக்கிட்ட போய் கேட்கறது, யாருக்கிட்ட சொல்கிறது? அந்த பிஏ கிட்ட விளக்கமாக சொல்லியிருக்கேன், இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குங்க, அமைச்சர்கிட்ட இது விளக்கம் விளக்கம் இல்லை, அவருடைய பேட்டி கேட்கணும், அவருடைய கருத்து கேட்கணுங்க அப்படின்னு சொன்னேன். மினிஸ்டர்கிட்ட சொன்னாரா சொன்னலையா எனக்கு தெரியல. மூணு நாளாக ட்ரை பண்ணுறேன். ஒரு அமைச்சரை மூணு நாளாக ஒருத்தர் ட்ரை பண்ணுறாரு அப்படின்னா அப்பேற்பட்ட அமைச்சர் என்ன அவர்? என்ன அவருன்னா அந்த இந்த நாட்டில் அவர்னா மகாராஜாவா? வனத்துறைக்கு தானேங்க அமைச்சர் அவர். பாருங்க, நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்கு அணுகுனா யாருமே கிடைக்க மாட்டேன்றாங்க, பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. அப்போ என்ன ஆகும்? இதுதான் அரசியல்வாதிகிட்டையும் போலீஸார்கிட்டையும் இதுதான் சொல்கிறது, ஏதாவது ஒன்று சொல்லுங்க பேசுங்க அப்படின்னு யாரும் கேட்கறது இல்லை. இப்போ அமைச்சர் பாருங்க, அமைச்சர் நாலேஜ் போச்சா என்னன்னு தெரியல. ஏன் டிவிலலாம் போட்டாங்க, நியூஸ் வந்துடுச்சு, வால்பாறையில் பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு. ஏன் அமைச்சருக்கு தெரியாதா? அப்போ இருந்து என்ன தெரியுது? எவன் எக்கன்னா கெட்டு போட்டோம், நமக்கு என்னடா? அவர் பேரு பொன்முடி, பொன்முடி தானே. ஆனால் முடின்றது தமிழ் வார்த்தை கிடையாது. அப்போ தெரிஞ்சுக்கங்க அவர் எப்படி இருப்பாருன்னு. வேற வழி இல்லை, நாம் இந்த காணொலி நம்ம வெளியிட போகிறோம். ஆக இந்த மக்கள் திமுக அரசை மட்டும் நம்பிடாதீங்க. வால்பாறை பகுதி மக்கள் போட்ட தீர்மானத்தை தமிழக முதல்வர் அவர்களிடத்திலே சமர்ப்பிக்க இருக்கின்றார்கள். தமிழக அரசு இந்த மசோதாவை எதிர்த்து வலியுறுத்தப் போகிறதா, இல்லை அமைதியாக இருக்கப் போகின்றார்களா, இல்லை தமிழக அரசு மட்டும் எதிர்த்து மற்றவர்களெல்லாம் என்ன செய்ய போகிறார்கள் மற்ற மாநிலத்தவர்களெல்லாம் என்பது நமக்கு தெரியவில்லை. ஆக இந்த மசோதா பாராளுமன்றத்திலே நிறைவேறின நிறைவேறினால் இது ஏழை எளியோர் மலைவாழ் மக்கள் அனைவர்களுக்கும் பாதிப்பு, அவர்களுடைய வாழ்க்கை சூனியமாகிவிடும் என்பதுதான் நிதர்சனம். பார்ப்போம் ஒன்றிய அரசு என்ன செய்கிறது என்று. மீண்டும் இன்னொரு இது நிஜம் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.